அனைவருக்கும் வணக்கம். மேஷம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேஷம் ராசி கூட பொருந்தக்கூடிய பரணி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்று பிறக்க போகுதுங்க. இந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. மேலும் இப்போ மேஷம் ராசி அப்படின்றது சர ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய மேஷம் ராசிங்க. மற்றும் பரணி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய மேஷம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மேஷம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான். மேலும் பரணி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சுக்கிர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களால முடியும் அப்படின்னா நீங்க இந்த குரோதி வருடம் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்க கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முழுவதுமே நீங்க எதிர்பார்க்கின்றமா மிக சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இந்த பதிவில் முக்கியமாக வந்து இன்னொரு விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், ராகு, கேது மற்றும் சனீஸ்வரர் ஆகிய நான்கு கோள்களுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வந்து பயிற்சி அடைய போறாருங்க. இதன் மூலமா உங்களுக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய ராகு பகவான் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆரம்பத்தில் அமர்ந்துகிட்டு இருப்பாருங்க. இவர் மே மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த இடத்துல தான் அமர்ந்திருப்பாரு. அதற்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மே பதினெட்டு வந்து ராகு கேது பயிற்சி வந்து நடக்குதுங்க. ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு சர்ப்ப கிரகங்களுமே ஒரே நாள் ஒரே தேதியில தான் வந்து, அதாவது ஒரே டைம்ல தான் வந்து பயிற்சி அடைய போறாங்க. இதன் காரணமா உங்களுடைய பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கின்ற ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பயிற்சி அடைவாரு. ஆனா இந்த வருடத்தின் ஆரம்பத்துல ராகு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா நீங்க அயல்நாடு சம்பந்தப்பட்ட ஜாப் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அயல்நாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகம் கிடைப்பதற்கும் இந்த வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு நல்ல இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒன்று வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய import and export business start செய்வதற்கும் மேலும் அந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒன்று வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில அன்பர்கள் வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து உங்களுடைய குடும்பத்தாரை விட்டு பிரிஞ்சு போயிட்டு நீங்கள் வந்து ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு அருகிலே வந்து ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்து நம்மளுடைய ராகு பகவான் வந்து தற்சமயம் அவர் இருக்கின்ற இடத்தை விட்டுட்டு உங்களுடைய ராசிக்கு வந்து பயிற்சி அடைய போறாரு அப்படின்ட்டு. இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது உடல் காய்ச்சல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ப்ளஸ் இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் உங்களுடைய மனதை வந்து அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த குரோதி வருடத்துல வந்து புதிதாக ஒரு சுய தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து ஒரு நல்ல புதிய சுய தொழில் துவங்குவதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஆனால் எதுக்கும் நீங்க ஒரு தடவை உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணிட்டு அதற்கப்புறமா வந்து நீங்க எந்த ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய ராகு பகவானை தொடர்ந்து உங்களுக்கு கேது பகவான் வந்து இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் உங்களுடைய ஆறாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து கேது பகவானுக்கு செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எப்பவுமே ஒரு பாவ கிரகமோ அல்லது சர்ப்ப கிரகமோ நம்மளுடைய பர்சனல் பர்த் சார்ட்ல எப்பவுமே மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்கள்ல அமர்ந்தாங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி தற்சமயம் வந்து கேது பகவான் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்துல இந்த வருடத்தின் ஆரம்பத்துல அமர்ந்திருப்பாரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்க ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய உடல்நிலை வந்து நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த வருடமாக நம்மளுடைய நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அல்லது ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து புதுசாக ஒரு ஜாப் ஹையர் லெவல் டெசிக்னேஷனுக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து புதிதாக ஒரு நல்ல ஹையர் லெவல் டெசிக்னேஷன் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய கேது பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுடைய ஆறாவது வீட்டை விட்டு உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலச ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி அடைய போறாரு. இந்த பயிற்சியானது வந்து மே மாதம் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து அன்னைக்கு வந்து நடக்க போகுதுங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி நிறைய பதிவுகளை சொல்லியிருந்தோம். எப்பவுமே வந்து நம்மளுடைய ராகு பகவான் மற்றும் கேது பகவான் ஆகிய இரண்டு கோள்களுமே ஒரே நாள் ஒரே தேதி ஒரே டைம்ல தான் வந்து பயிற்சி அடைவாங்க அப்படின்ட்டு. இப்போ கேது பகவான் வந்து உங்களுடைய ஏழாவது வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. பட் ஸ்டில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய மனை வழி சைடு சொத்து வர வேண்டியிருந்து வராமல் நிலுவையில் இருக்கு அப்படின்னாலும் அந்த சொத்து வந்து அதிகப்படியாக உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தீர்ப்பாவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் வந்து ஆல்ரெடி உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து இவருக்கு உகந்த ஸ்தானமான்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இப்போ எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டா பேசி பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் நம்மளுடைய சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துக்கு போகக்கூடிய ஒரு காரணத்தினால நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்கள் நீங்க ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரை சனி காலத்துக்குள்ள என்ட்ராகிறீங்க. ஆனாலும் எந்த காரணத்துக்கு கொண்டு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. நீங்க எந்த ஒரு தவறான விஷயத்துல ஈடுபடாம இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் மேலும் வந்து உங்களுடைய ஆரோக்கியம் நீங்க எதிர்பார்த்தோமா வந்து மிக சிறப்பாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய இரண் பன்னிரெண்டாவது வீட்டில் போயிட்டு அமர்ந்துக்கிட்டு உங்களுடைய ஏழரை சனி காலத்தை துவக்கி வைக்க போறாரு. நீங்க எந்த அளவுக்கு வந்து ஃபுட்டு விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற விஷ காய்ச்சல் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ப்ளஸ் உங்களால் முடியும் அப்படின்னா மற்றவங்களுடைய பர்சனல் விஷயத்தில் நீங்கள் எந்த காரணத்துக்கு கொண்டும் தலையிடாமல் இருந்தீங்க அப்படின்னாலே இந்த குரோதி வருடம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா அனைத்துமே வந்து சிறந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ சனீஸ்வரரை தொடர்ந்து நம்மளுடைய குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆரம்பத்திலே வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருப்பாருங்க. இது இவருக்கு ரொம்பவே உகந்த ஒரு அற்புதமான ஸ்தானம் அப்படின்னு கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எதுனா வந்து சிறிதளவில் அவ்வப்போது வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய படிப்பில் அவ்வப்போது சிறிதளவில் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸ்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர மாணவ செல்வங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான முயற்சி ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கும் இளைய உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட பேசும்போது வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்க போகின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கி ஸ்தானத்தை பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் எதனா ஒரு சில விஷயங்கள் வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்க மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு குருவுடைய பார்வை தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை மற்றும் பாக்கியஸ்தானத்துல விழப்போற அடுத்த அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து திருமண தடையினால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி அவதிக்குள்ள இருந்திருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்க எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்துல அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களே, thank you.